இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெர்க்னரோட அன்பாக்சிங் வீடியோ தான். Bergner Tripro triply cookware set தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இப்போ அமேசானில் வந்து இந்த மாதிரி பெரிய பாக்ஸுக்கெலாம் அவங்களோட பாக்ஸ் போட மாட்டாங்களாமா, அதனால ஒரு செலோ டேப் கூட போடாமல் அமைச்சிருக்காங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது பாக்ஸ். இப்போ பாக்ஸு வெயிட்டாக இல்லை, இந்த கடாய் தான் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. Bergner aluminium stainless steel சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு காம்போ செட் தான். இந்த லிட் வந்து இதுக்கும் க்ளோஸ் பண்ணிக்கலாம், இதுக்கும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த லிட் இதுக்குள்ளது தான். இது வந்து ஒரு ஃப்ரை பேன். ஓ, இதுவும் செம்ம வெயிட்டாக இருக்குது. இந்த பிராண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷமாக இது இந்த பிராண்ட் பார்த்துட்டே இருப்பேன். பட் இது வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 4799. ஒரு kadai with lid, one fry pan. இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. 2499க்கு நான் வாங்கினேன். அது ரெண்டும் நல்லாவே ஒரு வேல்யூ ஃபார் மணி. இது செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த லிட்டு மட்டும்தான் என்னால் நார்மலாக தூக்க முடியுது. இதெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. சீக்கிரமாக தீயாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணதில்லை. நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வேணால் ரிவ்யூ போடுறேன். இது வெறும் அன்பாக்சிங் வீடியோ தான். இதிலே போட்டிருக்காங்க. இது வந்து இண்டக்ஷனில் யூஸ் பண்ணலாம். Heat conductivity, 2x even heating, நம்மளுக்கு தெரிஞ்சது healthy cooking, practical measuring scale inside pots, aluminium middle லேயரில் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது இன்னர் லேயர்லேயும் அவுட்டர் லேயர்லேயும். நல்லா ஸ்டடியாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. 5 இயர்ஸ் வாரண்டி வேறு இதில் இருக்குது. இது வாரண்டி கார்டு தானா? அதை ஃபஸ்ட்டு நான் பிரித்து பார்க்கவே இல்லை.
ஹாய், வாரண்டி கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. வாரண்டி சர்டிஃபிகேட், அப்புறம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கு? எங்கடா இங்கிலீஷே காணோம். தமிழ்லேயும் இருக்குது. சுத்தம் செய்யும் முறை, பொது சுத்தம், கனிவான கவனத்திற்கு எச்சரிக்கைகள். சமைத்த பிறகு பாத்திரத்தில் அல்லது வாணலியில் உணவை நீண்ட நேரம் வைத்திருக்க பரிந்துரைக்கப்படுவதில்லை. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அவ்வளோதான். Welcome to Bergner family. இது ரெண்டுத்துக்கு பதிலாக தான் இது ரெண்டும் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே நான்ஸ்டிக் பேன் தான். அதில் உள்ள கோட்டிங் எல்லாமே போயிடுச்சு. இது ரொம்ப நாளாகவே ஹெல்தி இல்லைன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் ஆனால் இப்போ தான் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ அதனால் இது ரெண்டும் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு யூசேஜ்க்கு அப்புறமா நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.